நிறைய பேர் எங்க பாருங்க சோர்ந்து போறாங்க.
So many people, they are getting worn out.
நான் ஜெபம் பண்ண ஆண்டவர் ஜெபத்தை கேட்கலையே, அதிசயம் நடக்கலைன்னு நினைக்கிறாங்க.
Oh, they are thinking, although I prayed to the Lord, there was no miracle in my life.
நல்லா கவனிங்க, பவுல் கூட ஜெபம் பண்ணாரு.
Listen carefully, even Paul prayed.
எவ்வளவு பெரிய ஊழியக்காரர் அவரு.
What a great man of God.
பவுலை விட ஒரு பெரிய ஊழியக்காரர் உங்களால காட்ட முடியுமா?
Can we show any man of God greater than Paul?
அவர் சொல்றாரு, ஒரு முறை ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்கல,
He says, I prayed to the Lord one time, God did not answer.
ரெண்டாவது முறை ஜெபம் பண்ண ஆண்டவர் ஜெபத்தை கேட்கல,
Second time I prayed to the Lord, he did not answer.
மூணாவது முறை ஜெபம் பண்ண என் மேல ஒரு அபிஷேகம் வந்து இறங்குச்சு.
And the third time when I prayed to the Lord, a particular anointing came upon me.
சில நேரம் அப்படிதான்.
Sometimes it is like that.
ஒரு சில நேரத்துல ஒரு முறை பிரேயர் பண்ணாவே அதிசயம் உங்களுக்கு நடந்துரும்.
Sometimes the first when you pray, the very first time, there will be miracle.
ஒரு சில நேரத்துல ரெண்டு முறை பிரேயர் பண்ணாதான் அதிசயம் உனக்கு நடக்கும்.
Sometimes you need to pray for two times, only then you will be getting the prayer.
ஒரு சில நேரத்துல தேவ சமூகத்துல நீ மூன்று விசை ஜெபம் பண்ண வேண்டியதா இருக்கும்.
In the presence of the Lord, sometimes you will have to wait upon the Lord in the presence of the Lord for your answer.
மூன்று முறை பவுல் வந்து 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்துல ஜெபம் பண்ணி இருக்கிறார்.
Apostle Paul in Second Corinthians, he 12th chapter, he prayed for three times.
எடுத்து வாசித்து பாருங்க.
You just take the portion of the Bible.
இந்த 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தை எடுங்க.
Second Corinthians chapter 12.
நான் பலவீனப்பட்டேன், நான் மூன்று தரம் கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணேன்.
I was weak and I prayed unto the Lord three times.
7ல இருந்து 9 வரைக்கும் வாசிக்கலாம். 7, 8, 9.
அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
Second Corinthians chapter 12 verses from 7 to 9. And lest I should be exalted above measure by the abundance of the revelations, a thorn in the flesh was given to me, a messenger of Satan to buffet me, lest I be exalted above measure. Concerning this thing, I pleaded with the Lord three times that I might depart from me. And he said to me, My grace is sufficient for you, for my strength is made perfect in weakness. Therefore, most gladly I will rather boast in my infirmities, that the power of Christ may rest upon me.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
Pavul ஒரு பெரிய ஊழியக்காரர்.
Paul was a great man of God.
அவர் கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்காக இந்த உலகத்துல லாபமா இருக்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டாரு.
He left everything gain because of the Lord Jesus Christ.
Pavul வந்து பெரிய பணக்காரன் என்று வேத ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க.
As scribes are saying that Paul apostle was a very, very big explorer.
பயங்கர படிச்சவருன்னு அப்படின்னு இங்க பாருங்க, வேதத்துல ஒரு ராஜா வந்து சாட்சி கொடுக்குறான் அந்த பவுலுக்கு.
Even a king came sharing his testimony about Paul, that Paul was very expert and educated.
Pavul வந்து பெரிய பணக்காரர், பெரிய படிப்பு படிச்சவர் அந்த காலத்துல.
He was a great educated and he was good in wealth.
இந்த உலகத்துல எதெல்லாம் லாபமா இருந்ததோ எல்லாவற்றையும் கர்த்தருக்காக அவர் விட்டுட்டார்.
Whatever he considered profitable in the world, he left all that for the sake of the Lord.
இந்த பக்கம் ஒரு கை வச்சுக்கின்னு பிலிப்பியர் புஸ்தகத்துல அவருடைய சாட்சியை எழுதப்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன்.
In Philippians
நான் லாபமா இருந்ததெல்லாம் கிறிஸ்துக்காக நஷ்டம் என்று விட்டுட்டேன் அப்படின்னு அவர் சாட்சி கொடுப்பாரு.
3:7.
வாசிங்க.
ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன்.
3:7 வாசி. பிலிப்பியர் 3:7.
Philippians chapter 3, verse 7, I read it in English. But what things were gain to me, these I have counted loss for Christ.
எனக்கு லாபமா இருந்ததை இந்த சத்தியத்துக்காக நஷ்டம்னு விட்டுட்டேன்.
Whatever things I were gain to me, these I have counted loss for Christ.
நல்லா கவனிங்க, இந்த உலகம் வந்து இங்க பாருங்க, உனக்கு பெரிய லாபத்தை கூட தரும்.
Listen carefully. The world can give you a very good gain.
ஒரு சில பணக்காரங்களுடைய ஒரு நாள் வருமானம் பல லட்சம்.
Some people, some rich people's life, if you see, their one day salary was many lakhs.
நமக்கெல்லாம் ஒரு மாசத்துக்கு 20,000 25,000 சம்பளம் இருக்கும். சில பணக்காரங்களுக்கு இங்க பாருங்க, நிமிஷம் நிமிஷம் லட்சக்கணக்கான வருமானம் இருக்கும்.
We will be getting 22, 25,000 rupees per month, but some rich people in the world, they will be getting minute upon minute in lakhs of money.
இப்போ சில பணக்காரன் வந்து 700 கிலோமீட்டருக்கு மேல வந்து அந்த ஆகாயத்தை நோக்கி ஒரு விண்கலத்துல போனாங்க.
Some rich people, they went to the space
பெரிய பணக்காரன் அவங்க.
they were all very rich people. They went to the satellite to space.
அதுல செய்தியில நான் ஒரு விஷயத்தை கேட்டேன்.
I heard a message in the news.
அதாவது அவங்க வந்து விஞ்ஞானிகள் கிடையாதான், அவங்க பணக்காரன்.
They are not scientists, but they are rich people.
அதுல விசேஷமா ஒரு நபருடைய சொத்து மதிப்பை செய்தியில சொன்னாங்க.
They valued the one person's property
அவருடைய சொத்து மதிப்பு 15.9 கோடியாம்.
15 point 9,000 crores is value.
நான் அந்த செய்தியை கேட்டு எனக்கு தலை சுத்துது.
<laughs> I just heard that message and it was drowsing for me.
15.9 லட்சம் கோடினா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
15.1 lakhs crores, you just think of it.
இது வந்து இங்க பாருங்க, ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் போற சுற்றுலா கிடையாதுமா, உயிரை பணம் வச்சு மேல போனோம்.
This is not the travel to Ooty or Kodaikanal, but he has to go to the space
மேல 700 கிலோமீட்டர் போனோம், 700 கிலோமீட்டர் மேல போனோம்.
They have to go 700 kilometers on up.
இவ்வளோ பெரிய இங்க ஒரு பணக்காரனுங்க உயிரை பணம் வச்சு மேலே போயிருக்கிறானுங்க. இன்னும் அவனுங்களுக்கு சத்தியம் தெரியுமான்னு தெரியலையான்னு எனக்கே புரியல.
I don't know whether they know the truth in the Bible. They have gone nearly about 700 kilometers above.
அது மேலே வந்து சுற்றுலாக்கு அவங்க போயிட்டு வந்தாங்களாம்.
Just for a tour they went and came.
அதுதான் அங்கே பாருங்க, ஒரு பிரத்யேகமான செய்தி அது.
That is a exclusive news.
அவங்க சுற்றுலாக்காக மேலே போனாங்களாம்,
For travel, for tourism, they went on.
போயிட்டு வெற்றிகரமா வந்துட்டாங்க.
They went to the space and they came successfully.
Once நம்ம பரலோக ராஜ்யம் போயிட்டோம்னா மறுபடியும் பூமிக்கு வர முடியாது.
But if we get into the kingdom of heaven, we cannot come back to the earth.
இங்கிருந்து நிலா வந்து எவ்வளவு தூரம்னு சொல்லி செய்தியில சொன்னாங்க. நிலா எவ்வளவு தூரம் இருக்குது,
The distance from the earth to the moon, they announced in the news.
எவ்வளோ கிலோமீட்டர் இங்கே டிஸ்டன்ஸ் வந்து பூமிக்கும் நிலாவுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ கிலோமீட்டர் சொல்லி வேத அதாவது 3,84,400 கிலோமீட்டரா?
So,
3,84,400.
3,84,000 kilometers from earth to moon, the distance.
அப்போ பரலோக ராஜ்யம் எவ்வளோ தூரம் இருக்குன்றதை பாருங்க.
So see, you imagine how distance it will be to get into the kingdom of heaven.
இங்கிருந்து நிலாவே 3,84,000 கிலோமீட்டர் இருக்கும்போது பரலோக ராஜ்யம் எவ்வளவு தூரமோ?
When the moon is so distant, about 3,84,000 kilometers, how much more far it will be to get into heaven?
இதுவும் இல்லாத மூணு வானம் இருக்குது.
So there are three heavens.
இப்ப நம்ம பார்க்கிறோமே அது ஒரு வானம்,
This heaven which we are seeing, that is one heaven.
அதுக்கப்புறம் ஒரு வானம், அதுக்கப்புறம் ஒரு வானம்.
And about that one heaven, there are three heavens.
மூணு வானத்துக்கு அண்ணாண்டதான் பரலோக ராஜ்யத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார்.
God has placed the kingdom of heaven after the three heavens.
நான் அடிக்கடி நினைப்பேன், இவ்வளோ பெரிய உலகம் இருக்குது, கோடிக்கணக்கான ஜனம் இருக்குது,
I quite often I think of it. Such a big world, there are many people, many crores of people.
இங்கிருந்து நிலாவே 3,84,000 கிலோமீட்டர் இருக்கும்போது மூணு வானத்துக்கு அண்ணாட எத்தனை ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல ஆண்டவர் இருக்கிறாரோ அங்கு போய் நம்ம ஜெபம் போய் சேரணுமே, அப்ப எப்படி நம்ம ஜெபிக்கணும்னு சொல்லி நான் சிந்திச்சேன்.
I will be thinking like this, that the moon itself is so far from the earth, then how much far the heaven will be? So How much we have to pray?
ஆனா அங்கிருந்து ஆண்டவர் அந்த பவுலுக்கு கிருபை அனுப்பினாராம்.
But God sent His grace from there for Paul.
ஒரு தரம் ஜெபம் பண்ணும்போது கிருபை வெளிப்படல.
When he prayed for one, first time, that grace did not excel.
ரெண்டு தரம் ஜெபம் பண்ணும்போது கிருபை வெளிப்படல.
So when the second time also he didn't get any answer.
மூன்றாவது தரம் அவர் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இங்க பாருங்க, பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற பரலோக ராஜ்யத்திலிருந்து பூமிக்கு ஆண்டவர் கிருபை அனுப்பி தந்தாராம்.
When Apostle Paul prayed that time, God sent his, manifested his grace, and the third time to Paul.
மூன்று முறை பவுல் ஜெபம் பண்ணாரு.
Paul either pleaded with God three times.
நீ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ரொம்ப சோர்ந்து போயிருப்ப.
You might have been weak because of your prayer.
ஏசப்பா என் ஜெபத்தை கேட்கலன்னு சொல்லி கண்ணீரோடு கூட நீங்க வந்திருக்கலாம்.
You might have come with tears that Jesus did not hear my prayers.
கர்த்தர் பவுலுக்கு தந்த கிருபையை இன்னைக்கு உனக்கு ஆண்டவர் தராரு.
So the Lord Jesus Christ is giving you the grace which was given to Paul.
Pavul கிட்ட ஆண்டவர் பேசுறாரு,
God spoke to Paul.
கிருபை, இந்த கிருபையை உனக்கு தரேன், உன் பலவீனம் மாறும், உன் வியாதி கட்டு உடையும், உன் சாபமான வியாதி கட்டு உடையும்.
Grace. I am giving you this grace. All your weakness will be changed. All the bandage of your sickness will be All your bandage, sickness of the cursing will be broken.
பவுலுடைய வியாதியின் கட்டு எப்படி உடைஞ்சது?
How did the sickness, bandage of sickness be broken?
மூன்று தடவை அவர் ஜெபம் பண்ணது உண்மை.
It is true that he prayed for three times.
மூன்றாம் முறை தான் ரிசல்ட் வருது, அது உண்மை.
That time only he got the result.
இப்போ அந்த ரிசல்ட்ல எங்க பாருங்க, பவுலுக்கு கிருபை மாத்திரம் வெளிப்படல, கிருபையோடு கூட வல்லமை வெளிப்பட்டது.
So not only the Paul get grace in the third time when he prayed, even the grace of God also manifested.
பரலோகத்தின் தேவனான என்ன பேசுறாருன்னா, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமா விளங்கும் அப்படின்னு சொன்னாரா.
The God of grace, the God of heaven is talking to Paul that my grace is sufficient for you.
அந்த கிருபையில ஒரு வல்லமை கூட இங்க ஒரு சேர்ந்து வந்ததாம்.
So with that grace which God sent for Paul, yeah, anointing power also came along with the grace.
கிருபையும் வல்லமை இறங்குச்சான்.
So that power of grace came upon Paul.
இந்த 2 கொரிந்தியர் 12:9 மாத்திரம் வாசிச்சு பாருங்க.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
My grace is sufficient for you, for my strength is made perfect in weakness.
இப்ப நிறுத்துங்க. இது வரைக்கும் தான் ஆண்டவர் பேசினாரு.
So till this that God spoke.
என்ன பேசினாரு? அதற்கு அவர் மூன்று முறை ஜெபம் பண்ண பிறகு அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமா விளங்கும் என்றார். அவ்வளவுதான்.
After he pleaded with the Lord three times, God said unto Paul, my grace is sufficient for you.
அதுதான் பரலோகத்தின் தேவன் ஜெபத்துல கொடுத்த பதிலு.
This is what the answer the God of heaven gave to Paul.
அதுக்கு கீழே இருக்கிற அடுத்த வார்த்தையை நல்லா பாருங்க. ஆகையால்
So,
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி.
நல்லா கவனிச்சீங்களா? கிறிஸ்துவின் வல்லமை.
அப்போ அபிஷேகம் வல்லமையோடு வந்து இறங்குது.
Therefore, most gladly I will rather boast in my infirmities, that the power of Christ may rest upon me.
அபிஷேகம் வல்லமையோடு வந்து இறங்குது.
So the power came along with the grace.
நல்லா கவனிங்க, அபிஷேகம் வல்லமையோடு வந்து இறங்கும் போதுதான் வியாதி என்கிற சாபக்கட்டு உடையுது.
When the anointing comes with the grace, all the bandage of the curse is broken.
அடுத்தபடியாக 2 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தை எடுத்து பாருங்க.
Next one. Second Corinthians chapter 15.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தை எடுத்துங்க.
First Corinthians chapter 15,
24 பாருங்க.
24.
அதன் பின்பு முடிவு உண்டாகும்.
இல்லம்மா, இல்லம்மா, 15, 15, 25.
In
எல்லா சத்துருக்களையும்
எல்லா சத்துருக்களையும் தமது பாதத்திற்கு கீழாக்கி போடும் வரைக்கும் அவர் ஆளுகை செய்ய வேண்டியது.
First Corinthians chapter 15, verse 25.
அடுத்த வசனம் பாருங்க.
For he must reign till he has put all enemies under his feet.
அடுத்த வசனம் என்ன சொல்றது பாருங்க.
What is the next verse?
பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம்.
For he has the next one, the last enemy that will be destroyed is death.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும்.
Let the name of the Lord be glorified.
எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் நம்முடைய பாதத்துக்கு கீழே கொண்டு வருவாரு.
God brings all our enemies under our feet.
எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் உன்னுடைய பாதத்துக்கு கீழே எப்ப கொண்டு வர்றாருன்னா, ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணாதான் கொண்டு வருவாரு.
When you are filled with the Holy Spirit and started to pray, God will bring all your enemies under your feet.
உனக்குள்ள சரியான ஜெபம் இல்லைன்னா எங்கு போனாலும் உனக்கு சமாதானம் இருக்காது.
If there is no proper prayer in yourself, wherever you go, you will not have peace of mind.
வீட்லயும் சமாதானம் இருக்காது.
There will be no peace in the house.
வீட்டை சுத்தியும் சமாதானம் இருக்காது.
There will be no peace around your house.
வேலைக்கு போனாலும் சமாதானம் இருக்காது.
Go to work, you will know peace.
எல்லா இடத்துலயும் சத்துரு இருக்கும்.
Everywhere there will be your enemies.
உனக்கு விரோதமா செயல்படுகிற எல்லா சத்துருகளையும் கர்த்தர் உன்னுடைய பாதத்துக்கு கீழே கொண்டு வராரு.
God will bring all the enemies who will come against you.
எப்ப கொண்டு வர்றாரு தெரியுமா?
When does He bring it?
நல்லா கர்த்தருடைய வல்லமையினால் நிரம்பி ஜெபம் பண்ணாதான் கொண்டு வருவாரு.
When you filled with the Holy Spirit and started praying to God, He will bring all these things to you.
ஒரு சில பேர் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு எதுக்கு வராங்க தெரியுமா?
Some people, why they come to church on Sundays?
Sunday சர்ச்சைக்கு போலனா மற்ற 6 நாள் பயங்கர சோதனை இருக்குமே, அதுக்குன்னே ஓடியாராங்க சில பேர்.
If they do not go to church on Sunday, they will have to face all the tests in the forthcoming 6 days.
இவங்க கர்த்தரை ஆராதிக்க வராங்களோ இல்லையோ,
Whether they come to worship the Lord or not.
ஞாயிற்றுக்கிழமை போலனா மற்ற 6 நாள் எப்படி இருக்குமோ ஐயோ ஐயோன்னு ஓடியாராங்க.
Oh, if I do not attend the church on Sundays, next 6 days how it will be, I don't know.
Sunday to Sunday சர்ச்சுக்கு போனேன்னா உங்க வாழ்க்கையில இங்க பாருங்க பயங்கர விடுதலை கிடைக்காது. ஏதோ ஓரளவுக்கு ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்கும்.
Only on Sunday to Sunday, if you go to church, there will be no deliverance in your life. Only 1% or 2% you will have.
எல்லா கூட்டத்துக்கும் வரணும்.
You need to attend all the meetings.
எல்லா கூட்டத்துக்கும் வந்தாதான் கர்த்தருடைய வல்லமை மேல இறங்கும்.
Only when you come up for all the meetings, the power of the Holy Spirit will come upon you.
சங்கீதம் 49ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கிறார்.
Psalm 49, verse 19.
அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தைக் காணாத தன் பிதாக்களின் சந்ததியைச் சேர்ந்தான்.
19.
49, 19.
இல்ல, அந்த வசனம் இல்லை. 49 19. அவன் என்றென்னைக்கும் வெளிச்சத்தை காணாதது. அது இல்லை. 59:16 பாருங்க. 59:16. 59:16.
நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன்.
ஆ. ஆ. ஆ, very good.
எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர்.
ம். ம். அல்லேலூயா. நானும் உமது வல்லமையை பாட்டு பாடுவேன்.
Psalm 15, 59, 6, 17.
நல்லா கவனிங்க, வல்லமையை பாட்டு பாடுவாங்களாம். அப்ப ஆவியில களி கூறுகிற ஜெபஜீவி அது.
So this is the life of the prayer that is getting joy in the spirit.
சங்கீதம் 59:16 ஆங்கிலத்துல வாசிங்க.
Psalm 59:16, let me read it in English.
நானும்
But I will sing of your power. Yes, I will sing aloud of your mercy in the morning, for you have been my defense and refuge in the day of my trouble.
நல்லா கவனிங்க, இந்த வசனத்தை நல்லா பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்டம் முடிஞ்சிடும். இன்னும் 10 நிமிஷம் தான் பிரசங்கம் பேசுவேன்.
After 10 minutes, this meeting will be ended.
Money 11:50.
Now the time is 11:50.
சரியா 10 நிமிஷம் தான் இருக்குது.
Oh, we have only 10 minutes.
இந்த பிரசங்கத்தோட கடைசி நேரத்துக்கு வந்திருக்கிறோம்.
Now we have come to the last part of this message.
சங்கீதம் 59ஆம் அதிகாரம் 19 16ஆம் வசனம் என்ன சொல்லுது?
Psalm 59. What does the 16th verse say?
நான் உமது வல்லமையினால பாட்டு பாடுவேன்,
I will sing of your power.
காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன்.
So I will sing loud of your mercy in the morning.
வல்லமையும் கிருபையும் இங்க ஒரு பாட்டு பாடி புகழ்ந்து ஆராதிக்கும் போது கர்த்தர் நெருக்கத்தை மாற்ற.
So when you sing with power and mercy, God will change all your infirmities.
இதுதான் அந்த வசனத்தோட மேன்மை.
This is the excellent of this word.
இன்னைக்கு உன்னுடைய நெருக்கடி மாறணும்னா
If you want to be relieved of your trouble, you have to sing loud the power of the Lord.
கர்த்தருடைய வல்லமையை பாட்டு பாடணும். நீ அவருடைய கிருபையை மகிழ்ச்சியோடு நீ புகழ்ந்து ஆராதிக்கணும்.
You will have to sing aloud of His mercy in the morning.
கிருபையும் வல்லமையும் கர்த்தர் இன்றைக்கு உனக்கு அனுப்புறாரு.
God is sending for you His power and mercy.
உனக்கு இப்ப நெருக்கம் உண்டாயிருக்கலாம்,
So you might have been in trouble.
கஷ்டம் உண்டாயிருக்கலாம்,
You might have been in your problems.
கண்ணீரோடு கூட நீ இருக்கலாம்.
You might have been, you might have come with your tears.
தாவீது சொல்றாரு, நான் இப்படி வல்லமையும் கிருபையும் புகழ்ந்து பாட்டு பாடி ஆராதிக்கும் போது எனக்கு உண்டான நெருக்கத்துல கர்த்தர் தஞ்சமா வெளிப்பட்டாரு.
David says here, oh God, God gave me his defense when I sang of his power and his mercy.
அவர் எனக்கு அடைக்கலமா ஆனாரு.
He became my defense.
இப்ப 17ஆம் வசனம் என்ன சொல்லுது?
Now what does the 17th verse say?
N பலனே, உம்மை கீர்த்தனை பண்ணுவேன்.
O my strength, I will sing praises.
தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனா இருக்கிறாரே.
For God is my defense, my God of mercy.
எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லாமா?
Hallelujah.
பலனை கர்த்தர் உனக்கு தராரு.
God gives you strength.
எல்லா கையை உயர்த்தி நல்லா சோத்திரம் பண்ணுங்க.
Raise your hands and say praise to God.
உன்னுடைய எல்லா நெருக்கத்தை கர்த்தர் மாற்ற போறாரு.
God is going to change all your troubles.
இக்கட்டிலே மனுஷனுடைய உதவி விருதா.
Oh, this in the time of trouble, the help of man is vain.
மனுஷனுடைய உதவி கூட உனக்கு கிடைக்காம நீ நிராகரிக்கப்பட்டிருக்கலாம்.
You might have been rejected that the help of man you did not get.
கர்த்தர் உனக்கு பலனா வராரு.
The Lord Himself is your strength.
உனக்கு ஆண்டவர் அடைக்கலமா வராரு.
He is your defense.
அவர் கிருபையுள்ள தேவனா இன்னைக்கு இந்த காலை வேளையில பிரத்யட்சமா உனக்கு தரிசனம் ஆகுறாரு.
The gracious Lord is going to give you His vision today.
17ஆம் வசனத்தை ஆங்கிலத்துல வாசி பாருங்க.
Let me read the verse 17 in English. To you, O my strength, I will sing praises, for God is my defense, my God of mercy.
என் பலனே, உம்மை கீர்த்தனை பண்ணுவேன்.
My defense, I will sing praises.
எத்தனை பேர் இங்க பாருங்க கீர்த்தனை பண்ண போறீங்க?
How many of you are going to sing praises to the Lord?
என் பலனே உம்மை கீர்த்தனை பண்ணுவேன்.
Oh, my strength, I am going to sing praises.
N பலனே உம்மை கீர்த்தனை பண்ணுவேன்.
Oh, my strength, I am going to sing praise.
தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாய் மாறிட்டாரு.
Oh, God has become my great defense.
தாவீதுடைய மகிழ்ச்சியை பாருங்க.
You see the glory of the joy of David.
தாவீதுடைய அறிக்கையை பாருங்க.
Oh, see the commitment of David.
தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறாரு.
God is my fortress.
அவரே கிருபையுள்ள தேவனா எனக்கு வந்தாரு.
The gracious God came to me as a defense.
இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு பலன் தர போறாரு.
Today God is going to give you strength.
அபிஷேகம் தர போறாரு.
He is going to give you anointing.
உன்னை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்த போறாரு.
He is going to sanctify you.
உன்னை ஆண்டவர் சுத்திகரிக்கிறாரு.
He is going to make you clean.
அதிகமான விசுவாசத்தை கர்த்தர் உனக்கு தர போறாரு.
God is going to give great faith.
இந்த பூமியில வாழ கர்த்தர் உனக்கு கிருபை தர போறாரு.
God is going to give you grace so that you can live on earth.
இதுவரைக்கும் இந்த பூமியை நீ வெறுப்பா பார்த்த, இன்னைக்கு சந்தோஷமா இந்த பூமியை நீ பார்க்க போற.
So you look to the with hatred. You are going to look the earth with happiness.
உன்னுடைய எதிரிகளுடைய இருதயத்தை கர்த்தர் மாற்ற போறாரு.
God is going to change all the heart of your enemies.
அவர்களுடைய சிந்தையை ஆண்டவர் மாற்றுவாரு.
God is going to change the thought of their enemies.
நல்ல வருமானத்தை கர்த்தர் உனக்கு தருவாரு.
God will give you good income.
நல்ல சுகத்தை கர்த்தர் தருவாரு.
God will give you good health.
நல்ல மகிழ்ச்சியை கர்த்தர் உனக்கு தருவாரு.
God will give you great joy.
நல்ல ஜெப ஜீவியத்தை கர்த்தர் உனக்கு தருவாரு.
God will give you a life of a good prayer.
எல்லா கட்டுகளை கர்த்தர் உடைப்பாரு.
God will break all the bondages.
உனக்குள்ளே ஒரு வல்லமை வந்து இறங்க போகுது.
And so the anointing is coming.
உன் கையில ஒரு வல்லமை வந்து இறங்க போகுது.
Anointing coming into hand.
உன் தலை மேல கர்த்தருடைய வல்லமை இறங்க போகுது.
Anointing on your head.
உன் வீட்டுக்குள்ள ஆண்டவருடைய வல்லமை இறங்க போகுது.
Anointing in your house.
உன் வீட்டுக்குள்ள ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்க போகுது.
Presence of the Lord is coming upon you.
அவருடைய அபிஷேகத்தை இப்போது அனுபவிப்பாயாக.
You are going to experience His anointing.
அவருடைய வல்லமையை அனுபவிப்பாயாக.
Oh, you are going to experience His power.
அவருடைய வல்லமை பெரியது.
His power is great.
பிணியாளிகளை குணமாக்கின ஆண்டவருடைய வல்லமை அன்னைக்கு இறங்குச்சு.
Oh, the grace, the power of grace is good.
இன்றைக்கு எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுகிற அந்த வல்லமையினால நாம் நிரப்பப்பட போறோம்.
I am going to be filled with all the mighty power of God.
அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் என்ன சொல்லுது?
What does Acts chapter 6 verse 8 say?
இதுல ஸ்தேவான் என்கிற ஒரு சாட்சியை கர்த்தர் உனக்கு காட்டுறாரு.
Oh, God shows here person Stephen.
அவனுக்குள்ள விசுவாசம் இருந்தது, அவனுக்குள்ள வல்லமை இருந்ததா?
There was faith in Stephen. There was anointing in Stephen.
அற்புதங்கள் அதிசயங்கள் அவன் செய்கிறான்.
He performed miracles and wonders.
ஸ்தேவானுடைய சாட்சி என்ன?
This is the testimony of Stephen.
விசுவாசத்தில் இருக்கிற மனுஷன்,
He was the one who was in faith.
வல்லமையினால நிரம்பி இருக்கிற மனுஷன்.
He was filled with the power.
அந்த ஊழியக்காரனை வைத்து கர்த்தர் அற்புதங்கள் அதிசயங்களை செஞ்சாரு.
God performed miracles and wonders.
இந்த தேவ செய்தியை கேட்கிறேன் பிள்ளையே, உனக்கு ஒரு நற்செய்தி தேடி வருது, உனக்கு ஒரு நற்செய்தியை தேடி வருது.
Oh, my dear children who are listening to this message. Oh, your goodness is coming to you. Your goodness is coming to you.
அன்றைக்கு காபிரியேல் வந்தா நற்செய்தி அறிவித்தான். காபிரியேல் வந்தா அன்றைக்கு நற்செய்தி அறிவித்தான்.
Oh, the Gabriel came and announced the good news.
அவன் என்ன சொன்னா?
What did he say?
இது எல்லா ஜனத்துக்கும் நற்செய்தின்னு சொன்னா.
He shared the good news for all people.
தேவ செய்தி உனக்கு ஒரு நற்செய்தி.
So God's message is your good news.
தேவ செய்தி உனக்குள்ள ஒரு அபிஷேகத்தை உண்டாக்கும்.
So the message of God will make you anointing in your life.
இந்த தேவ செய்தி உனக்குள்ள பலனை உண்டாக்கும்.
The message will make you strength in your life.
இந்த தேவ செய்தி தான் உன்னை பலப்படுத்த போது
Only this message is going to strengthen you.
உன்னை தாங்கி பிடிக்கிற இங்க ஒரு நற்செய்தியை கர்த்தர் அறிவிக்கிறாரு.
God is giving you the good news that will uphold you.
தாயை போல தேற்றுகிற நற்செய்தியை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறாரு.
God is proclaiming His goodness just like a mother.
தாவீது ஒரு இடத்துல சொல்றா, என் தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலோ கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று சொல்றா.
David says in particular place, even my father and mother abandon me, God will receive me.
இதோ என் பிள்ளையே, காயப்பட்ட கரம் உனக்காக நீட்டப்படுது.
Oh, my dear children, oh, he is straight, the wounded hand is received you.
உனக்காக ஆண்டவர் 5 காயங்களை பட்டார்.
God is taken for 5 stripes for you.
our கல்வாரியிலே உனக்காக ரத்தத்தை சிந்தின தேவன்.
He is a God who shed His blood for you.
அவருடைய ரத்தம் உன்னை கழுவும்.
His blood will wash you.
அவருடைய ரத்தம் உன்னை பரிசுத்தமாக்கும்.
His blood will sanctify you.
அவர் ரத்தம் உன்னதமான ரத்தம்.
His blood is very great.
அவருடைய ரத்தம் பரிசுத்தமான ரத்தம்.
His blood is holy.
அந்த பரிசுத்தமான ரத்தம் முற்றிலுமாக உன்னை பரிசுத்தப்படுத்துகிறது.
His holy blood is going to make you sanctified.
இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
Oh, there is victory in the blood of Jesus.
அவருடைய ரத்தமே ஜெயம்.
Oh, God's name is great.
our ரத்தத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வாயாக.
Oh, receive today His blessing from His blood.
அவருடைய ரத்தத்தில் இருக்கிற அபிஷேகத்தை பெற்றுக் கொள்வாயாக.
Receive the anointing which is in His blood.
இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் our ரத்தத்தில் இருக்கிற அபிஷேகத்தை உன்மேல் ஊற்றுகிறார்.
Because the Holy Spirit says, oh, He is pouring out this
இயேசுவின் ரத்தத்தில் இருக்கிற அபிஷேகம் உன்மேல் ஊற்றப்படுகிறது.
Oh, the blood is poured upon you.
அவர் ரத்தத்தின் வல்லமை உன்மேல் ஊற்றப்படுகிறது.
Oh, the anointing power is being poured upon you.
அவருடைய ரத்தத்தின் வல்லமை உன்மேல் ஊற்றப்படுகிறது.
There is power.
அந்த வல்லமையை நீ பெற்றுக் கொள்வாயாக.
There is power in His blood.
அந்த அபிஷேகத்தை நீ பெற்றுக்கொள்வாயாக.
There's power in His blood. Hallelujah.
இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் இப்போது, இப்போது இந்த இடம் முழுவதும், இந்த இடம் முழுவதும் இங்க இருக்கிற யாவர் மேலும் ஆண்டவருடைய ரத்தம், ரத்தம், இயேசுவின் ரத்தம், வல்லமையான ரத்தம், அபிஷேகம் நிறைந்த ரத்தம் உன்மேல் ஊற்றப்படுகிறது.
Oh, blood of Jesus. Oh, Jesus, blood of Jesus, blood of Jesus. Blood of Jesus, blood of Jesus, blood of Jesus, blood of Jesus, Jesus, blood of Jesus, blood of Jesus, the powerful blood. Oh,
உன்மேல் அவருடைய ரத்தம் ஊற்றப்படுகிறது.
oh, Shabbat. Oh, hallelujah, hallelujah. Praise the Lord.
Praise the Lord. இயேசுவே, இயேசுவே, துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
We praise you, Lord. We praise you, Lord.
அவருடைய ரத்தத்தின்
We praise you.